ஓ! ரொம்ப இது நல்ல ஐடியா.
இப்போ நீங்க இது எப்படி இந்த தென்னங்கன்று நட்டீங்க? இப்போ இதுக்கு அதுக்கப்புறம் இது உடைய அந்த கான் தேங்காய் விற்கிறது லாபமா, எள்ளு விற்கிறது லாபமா?
ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் எங்களுக்கு ப்ராஃபிட் இல்லை, இது வரைக்கும் ப்ராஃபிட் இல்லை தென்னையில் தென்னையில்.
எது தென்னையும் பொறுத்து இந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர் உயர் திரு மிஸ்டர் மணி சார், அவங்களுடைய துணைவியார் ராதாமணி மேடம் அவங்களை நம்ம பணிவன்போடு பசுமை பூமி வாடிக்கையாளருக்கு அறிமுகப்படுத்து. அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட பண்ணை, அதாவது தென்னை, வாழை, பழக்கன்றுகள், பலா, எலுமிச்சை, அதே மாதிரி மாட்டு தீவன புல், மலைவேம்பு, இதை மாதிரி அனைத்து பயிர்களும் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு பண்ணையை தான் பார்க்குறோம். இந்த பண்ணை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பூர் மாவட்டத்தில் திருமதி ராதாமணி அவங்க மேடத்துடைய ஃபார்மு. சரியா? இப்போ நீங்கள் வாழை போட்டுட்டு தென்னங்கன்று போட்டுருக்கீங்க.
ஆமாம் சார்.
இது ஏறக்குறைய ஒரு பத்து டு பத்து பத்து மாதம் வளர்ச்சி குறையாம குறையாம இருக்குது. அதே மாதிரி சின்ன கன்றுகளும் போட்டிருக்கீங்க.
சரி. ஆமாங்க சார்.
இப்போ இதை எப்படி நட்டீங்க நீங்கள் இந்த தென்னங்கன்று? ஏன்னா இந்த மண் வந்து வறட்சியான பூமி, செம்மண், கிராவல் மண், தண்ணி எவ்வளோ கொடுத்தாலும் குடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் சார். வரமாட்டேங்குது. ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதாவது இந்த வறட்சியிலிருந்து இந்த தென்னை மரத்தையும் இந்த வாழையும் எப்படி நம்ம பாதுகாக்கலாம், அதனுடைய பூச்சி நோய் கட்டுப்பாடு எப்படி, இதை குறைந்த செலவில் அந்த தென்னையில குறும்பைகள் உதிராம இருக்கிறது பல வழிகளுக்கு வந்திருக்கோம். இப்போ நீங்க இது எப்படி இந்த தென்னங்கன்று நட்டீங்க?
சார் ரவுண்ட் சதுர குழி எடுத்துட்டு ரெண்டரைக்கு ரெண்டரை.
எத்தனை அடி? ஓ, ரெண்டரை ரெண்டரை ஜேசிபி வச்சு.
ஆமாம் சார்.
சரி, ரெண்டரை ரெண்டரை எடுத்து
காய் குழி தோண்டி டொமேட்டோ கீழே போட்டு கரெக்டாக ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு அடி மூணு மணி அடி மண் வருங்க.
மண் எத்தனை அடி மூடுனீங்க? ஆமாம், ரெண்டரை அடி சொன்னால் ஒரு ஒன்றரை அடி மூடி இருப்பீங்க.
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாம் சார்.
மூடிட்டு அப்புறம் குருணை மருந்து போட்டிங்களா?
குருணை மண் கீழே போட்டுருங்க சார்.
ம் ம் கரையாமல் ம் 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 இதை போட்டு அப்புறம் எப்படி தென்னங்கன்னை வச்சு, ஓ, தென்னங்க நடும்போது உப்பு போட்டுட்டீங்க, கல் உப்பு.
கரையான் அரிக்காமல் பூச்சி புழுவு அதுக்காண்டி போட்டு உப்பு உப்பு கல் உப்பு கல் உப்பு போட்டு
தேங்காய் விற்கிறது லாபமா, எள்ளு விற்கிறது லாபமா?
இளநீ சார் லாபம்.
என்ன லாபம் எள்ளு விற்றா?
தேங்காய் இது இளநீன்னா நமக்கு செலவு கூலியில் எதுவும் கிடையாதுங்க.
மெட்டுக்கூலி, லாபக்கா?
அதெல்லாம் கிடையாது சார். ஆமாம் சார்.
ஆ
இது காய் இப்போ பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னா காய் சைஸ் தரனே பிரிக்கிறாங்க.
ஆ எதில்?
ம் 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 சார்.
தேங்காயில் வரக்காயில் சைஸ் தெரியும். இது பெருசுக்கு ஒரு விலையை, சின்னதுக்கு ஒரு விலை. என்ன பண்ணும்போது நமக்கு நஷ்டம் தான் சார்.
இதில் வந்து எல்லா காயும் இளநீக்கு வெட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்களா இல்லை?
இருக்குது சார். விளைஞ்ச காயை விட்டுருவாங்க சார்.
ஆ, அதை நீங்கள் என்ன செய்கிறீங்க?
அது கீழே விழுகிறத மொத்தமாக எடுத்து வியாபாரம் கொடுத்து
எடுத்து நீங்கள் வியாபாரிக்கிட்ட அவங்க என்ன ரேட்டுக்கு எடுக்கிறாங்க மேடத்துக்கிட்ட கேட்கணும்.
அவங்க மேடத்தை தான் சார் கேட்கணும்.
இப்போ விவசார் வந்து என்னென்ன ரகம் வாழையில போட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், விவசார் வந்து என்னென்ன ரகம் வாழையில போட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து நம்முடைய கற்பூரவள்ளின்னு சொல்றது இது.
ஆ ஆமாங்க சார். ஆமாம் சார்.
அதுக்கடுத்து பூவன் போட்டிருக்கீங்க, எல்லாமே கலந்து போட்டிருக்கீங்க.
ம் சரிங்க சார்.
அடுத்து இதனுடைய வளர்ச்சியும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
சரிங்க.
இதுக்கு வந்து இப்போ ஆட்டுப்புழுக்க நிறைய போட்டிருக்கீங்களோ?
ஆமாங்க சார்.
ஆட்டுப்புழுக்க வேற என்ன உரங்கள் போட்டீங்க?
சார் இது கண்டதில் போய் ஆட்டு உரம் வந்திருக்குங்க.
ம்
இப்போ அங்கிட்டு வந்து இந்த க கலப்பு உரம் ஒரு மூடை ஒரு மூடையில் ரெண்டு பை.
இது வந்து குருத்தழுகள்.
ஆமாங்க சார்.
இந்த பாருங்க.
ஆ
ம்
ம்
குருத்தும் அழகி இருக்கு. அதே மாதிரி காண்டாமிருகம் வந்துட்டு கடிச்சிருக்கு அடியில்.
ஆ சரிங்க.
காண்டாமிருகம் வந்துட்டும் கடிச்சிருச்சு.
ம்
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஓட்டை போட்டிருக்கு, தெரியுதா?
ஆ ஆ ஆ ஆமாம் சார்.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, ஓட்டை போட்டு வந்துடும்.
ம் ஆ
இது கொஞ்சம் மணல் அள்ளி உள்ள போடுங்க, வந்துடும்.
சரி சரிங்க.
கொஞ்சம் மணல் அள்ளி உள்ள போடுங்க, இந்த மண் அள்ளி போடுங்க எல்லாட்டு.
ம்
இது வந்து விவஸ் வந்து குருத்தழுகள் வித்து காண்டாமிருக வண்டு. இதை நம்ம நாட்டு வைத்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா, மணல், உப்பு, வேப்பம் புண்ணாக்கு இதை மாதிரி கலந்து போடலாம்.
ஆ
நம்ம இப்ப த தற்சமயத்துக்கு நம்ம தோட்டத்தினுடைய மேன்மண் வந்து செம்மண்ணை போட்டிருக்கோம். அளவு நிறைய நோய்களும் பூச்சிகளும் இருக்கு. அதாவது வாழைன்னு சொன்னா உங்களுக்கு அந்த லென்த்து வந்து கூடிக்கிட்டே போகணும். ஆனா இங்க பாருங்க, இப்ப அந்த லென்த்து வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது பாருங்க. அடுத்து பழுக்க ஆரம்பிச்சிடும், எரிய ஆரம்பிச்சிடும். இது வந்து பஞ்சிட்டா பாப்பா பணம்னு சொல்ற ஒரு வைரல் வியாதி.
சரி சரி சார்.
இது பரவும், இதை குணப்படுத்தவும் முடியாது. அதனால கண்டிப்பாக இந்த வாழைக்கட்டையை எடுத்து, இது வாழை இது எடுக்க விடக்கூடாது.
சரிங்க சார்.
இதை எடுத்து நெருப்பு வச்சு கொளுத்திக்கிட்டு இது இருக்கு, ஏன்னா பரவும்.
சரிங்க சார். ஆமாம் சார்.
நம்ம ஏறக்குறைய ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் வாழை போட்டிருப்போம் நினைக்கிறேன். அடுத்து விவாஸ், பொதுவா வந்து இங்க பாருங்க, கரையான்கள் வந்து தென்னங்கண்ணுக்கு ஏறக்குறைய இது ஒரு ரெண்டரை டு மூணு வருஷம் மரம் போட்டு எத்தனை வருஷம் ஆயாச்சு? இது மூணு வருஷம் இருக்கும், ரெண்டரை வருஷம் குறையாம இருக்கும்.
இருக்குது சார். ஆமாம் சார்.
இங்க பாருங்க கரையான், இங்க பாருங்க, இதான் டெர்மைட்ஸ்ன்னு சொல்றது. இது நம்முடைய செத்த பகுதிகளை சாப்பிடும் போது தென்னை மரத்தையும் இது வந்து காயப்படுத்தும். ஏன்னா இது ஒரு இறந்த திசுக்களை தான் சாப்பிடும். இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி இதை வளர விடக்கூடாது. இந்த கரையான நம்ம இயற்கை முறையில எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு பார்த்தேன்னு சொன்னா, அதாவது மருந்து எதுவுமே இல்லாம கட்டுப்படுத்துறதுன்னு சொன்னா, கொஞ்சம் உப்பு, கல் உப்பு ஒரு கிலோவை நீங்க மட்டை இடுக்குகளை போட்டீங்கன்னு சொன்னா இந்த கரையான் வந்து வராது.
சரிங்க சார். சரி சரி.
அப்ப நம்ம இதை இயற்கை முறையில நம்ம இந்த கரையான நம்ம வந்து கட்டுப்படுத்தி அது நல்லது.
ம் ம்
தேனீக்கள் நிறைய வரும். இந்த தும்பையில வெள்ளையா பூக்குது பார்த்தீங்களா, இந்த தும்பையில நிறைய தேனீக்கள் வரும்.
ஆ சரி, ஆமாம் சார். ஆமாம் சார். ம் ம்
அப்போ நம்ம தேனீக்கள் வந்து மகரந்த சேர்க்கைக்கு ரொம்ப முக்கியம். அப்போ இந்த தோட்டத்தில் வந்து நீங்கள் இந்த தும்பை, துளசி இதை மாதிரிப்பட்ட செடிகள் இருக்கும்போது நீங்கள் இதெல்லாம் அழிக்கக்கூடாது.
சரிங்க. ம் சரி சரிங்க சார்.
ஏன்னா இது தேனீகளுக்கு உணவாக கடவுள் படைக்கப்பட்டது. தும்பை மூலிகை செடி இது.
சரி சரிங்க.
இதை மாதிரிப்பட்ட செடிகளையும் நம்ம தோட்டத்துக்குள்ளே வளர்க்கணும்.
ம் சரி சார்.
சரி ஐயா. தும்ப புதுப்பாளையம் சொல்கிற ஊர் இது. ஏறக்குறைய ஒரு முப்பது ஏக்கரு நவீனமாக விவசாயம் செய்யப்பட்ட ஒரு ஃபார்மு. மண்ணை பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னை மட்டும்தான் அனைத்து பயிர்களுக்கும் ஒரு அற்புதமான வந்து ச இது சரள மண்ணுன்னு சொல்லுவாங்க. பட் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெட் கிளே லோம் சொல்கிற ஒரு அற்புதமான மண். மண்ணில் வந்து சத்துக்கள், கார அமிலத்தன்மை, உப்பினுடைய தன்மை எல்லாமே போசாக்கு நல்லா இருக்கு. ஆனால் இந்த மண்ணினுடைய ஆராய்ச்சி படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மண்ணில் வந்து பொட்டாசத்து ரொம்ப கம்மியாக இருக்கு. அதே மாதிரி தலை சத்தும் கம்மியாக இருக்கு. இதை சுற்றி மேடம் மாட்டு தீவன புல்லை நீங்க வச்சிட்டேன்னு சொன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒருக்கா இதை கட் பண்ணி நீங்க மாட்டுக்கு கொடுக்கலாம்.
வச்சுக்கலாம். பண்ணி ஆ, ஆ.
அப்ப நீங்க தனியா மாட்டு தீவன புல்ல ஒரு இடத்துல நீங்க வளர்க்க வேண்டியதில்லை
ஓ! ரொம்ப இது நல்ல ஐடியா இது.
மேடம். பசுமை பூமி நான் ஒன்லி மேடம், பசுமை பூமி எல்லாமே பிராக்டிக்கலா, ரிசர்ச் ஓரியன்டா, விவசாயிகளை எளிமையாக சிக்கனமாக இந்த வேஸ்ட் செலவினங்களை குறைச்சி வளப்படுத்துறது.
ரொம்ப வெரி குட் ஐடியா. ஆ. Correct, correct. ஓ! சரி, சரி, சரி. ரொம்ப ரொம்ப நல்ல ஐடியாங்க.
ஜியோமரித கரைசல் வந்து நீங்களே தயார் பண்ணணும். அது எப்படி தயார் பண்ணணும்னு சொன்னா, நீங்க ஒரு பெரிய பேரல் ஒன்று எடுத்து மேடம், ஒரு இருநூறு லிட்டருக்கு நான் சொல்றேன், நூத்தி எண்பது லிட்டர் தண்ணி, இரு பத்து லிட்டர் யூரின், பத்து கிலோ சாணி, ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை, ஒரு புடி உங்களுடைய நிலத்தினுடைய மண், இதை போட்டு நிழல்ல வச்சு மேல ஒரு சணல் சாக்கு கோணி பைய போட்டு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்பும் சூரியன் மறைகிறதுக்கு முன்பும் வலது புறமாக டெய்லி ஒரு பத்து இருபது தடவை கலக்கணும்.
ம். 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 சாக்கு பை.
கலக்கி ஒரு பத்து நாள் வச்சுக்கிட்டு நீங்க சொட்டு நீர் பாசனம் வழியாவே கொடுத்துடலாம், வெஞ்சிரு வழியா.
ம். விட்டுக்கலாம்.
அந்த ஓசுல வந்து வெஞ்சிருன்னு ஒண்ணு இருக்கு மேடம்.
ஆ.
அப்ப தண்ணி பாயும் போது எல்லா மரங்களுக்கும் வாழையா இருக்கட்டும் எல்லா
போக ஆரம்பிக்கும். இது எவ்ளோ நாளைக்கு ஒருக்கா குடுக்கலாம்?
மேடம், இது வந்து இதுக்கு வந்து தாய்ப்பால் மாதிரி, இதுக்கு அளவு கிடையாது.
ம்.
நீங்க மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக கொடுக்கலாம்.
குடுக்கலாம்.
இது நம்ம பல்லடத்துல நம்முடைய வாடிக்கையாளர் ராதாமணின்னு சொல்லிட்டு அவினாசி பக்கத்துல ஏறக்குறைய மூணு வருடத்திற்கு முன்பாக நம்ம பசுமை பூமியில வாங்கி ஒரு தேக்கு வந்து நாட்டு தேக்கு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா பத்து ரூபா ரேஞ்சில கிடைக்கும். ஆனா இந்த நிலம்பூர் வீரிய ஒட்டு தேக்கினுடைய இதை பாருங்க, ஒரு இங்க பாருங்க, ஒரு கிருத்து எவ்வளவு நேரா கிளைகளை வெடிக்காம ஒரு மூணு வருடத்துல முப்பது அடிக்கு மேல ஹைட்டு போயிருக்கு. இதுதான் நம்ம பசுமை பூமியில வந்து வீரிய நிலம்பூர் தேக்கு, ஆப்பிரிக்கன் தேக்கு, மகோக்கனி, ரோசூட்டு, இத மாதிரி வேக அனைத்து மரக்கன்றுகளும் நம்ம பசுமை பூமியில குறைஞ்சு கிடைக்கும். இது நம்ம பசுமை பூமியோட பிராண்டு நிலம்பூர் வீரியத்தேக்கு மூணு வருடத்துல முப்பது அடி. இங்க பாருங்க, அடுத்த மரம் இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
வருஷத்துல ரெண்டு டைம்.
ரெண்டு தான், அதாவது மழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இந்த மாதிரி கோடையிலனா உழுதிட்டீங்கன்னு வைங்க, தென்னை மரத்துல குறும்பைகள் எல்லாம் இத மாதிரி உதிர ஆரம்பிச்சு.
முன்னாடி. ஆ.
அப்ப இதை சுத்தி மாட்டு தீவனம் புல்லு வைக்கும் போது உங்களுக்கு அங்க குளிர்ச்சி கொடுக்கும்.
போட்டுக்கலாம். ஆ. குளி
அடுத்து இந்த பேசுக்குள்ள இருக்கிற களைகளை மேக்சிமம் நீங்க எடுக்க கூடாது, எடுத்து அங்கதான் போடணும்.
ஆ.
நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, களைகள் வந்து உரத்தை சாப்பிடாதா?
ஆ.
சாப்பிடும். களை எங்க சாகுது?
அதுக்குரியத
ரீசைக்கிள். அதுதான் கார்பன் ரீசைக்கிள்னு சொல்றது. இயற்கை விவசாயத்துல ஒரு முக்கியமான கான்செப்ட் கார்பன் ரீசைக்கிள். அப்ப என்னென்ன அது அங்கிருந்து எடுத்துருச்சோ நம்ம திரும்ப அங்க அங்கதான் போட போறோம். அப்ப மண்ணினுடைய வளம் வந்து அதிகரிக்கும். தண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுக்கணும். அடுத்து வந்து மேடம் நாலு மாதத்துக்கு ஒருக்கா, வருஷத்துக்கு மூணு தடவை உரம் போடணும். ஏன்னா இது ஹைபிரிட் வகையை சார்ந்தது, இதுக்கு அதிக உர சத்தும் தேவை.
ஆ.
நாலு மாதத்துக்கு ஒருக்கா ஆர்கானிக்ல ரெண்டு கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம். அது பியூர் ஆர்கானிக்.
நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகள் தான். இந்த குறைபாடுக்கெல்லாம் ஒரே தீர்வு நமது பசுமை பூமி தென்னை நுண்ணூட்டம்.
இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா zinc sulphate, ferrous sulphate, manganese sulphate, copper sulphate, borax, calcium, magnesium, chlorine, sulphur, molybdenum.
மேற்கொண்ட அனைத்து சத்துக்களுமே உள்ளடக்கியது. மண் பரிசோதனைப்படி தயாரிக்கப்பட்டது. இதை தென்னை மர தூரிலிருந்து ஒரு அடி தள்ளி வட்டப்பாத்தி எடுத்து ஆறு மாதத்திற்கு ஒரு முறை உரமா வைக்கணும். இதை மற்ற உரங்களோடு கலந்து கொடுக்க கூடாது, தனியாக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். எனவே நமது பசுமை பூமியில் தென்னை நுண்ணூட்டத்தை வாங்கி பயன்படுத்துவீர், அதிக மகசூலை பெறுவீர்.
உங்கள் தென்னை மரம் குலை குலையா காய்க்கவில்லையா? எவ்வளோ உரம் வச்சாலும் குறும்பு உதிர்தல் நிற்கவே இல்லையா? ஒல்லிக்காய் பிரச்சனை அதிகமாக உள்ளதா? பெண் பூக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கவே இல்லையா? இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு நமது பசுமை பூமியின் தென்னை நுண்ணூட்டம். இந்த உரத்தை தென்னை மரத்திலிருந்து தூரிலிருந்து மூணு அடி தள்ளி வட்டப்பாத்தி எடுத்து அப்படிதாங்க கொடுக்கணும். தென்னை நுண்ணூட்டத்தை தனியாக மட்டும்தாங்க பயன்படுத்தணும். மற்ற உரங்களோட கலந்து பயன்படுத்தக்கூடாதுங்க. விலையும் குறைவு, தரமும் அதிகம். எனவே நமது பசுமை பூமியில தென்னை நுண்ணூட்டத்தை வாங்கி.